ஹாய், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் திருமுல்லை வாயிலுங்கிற ஊரில் இந்த பச்சையம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயில் ரொம்ப விசேஷம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நான் அந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு தடவை வந்திருக்கிறேன். அக்கா மருமக இப்போ எங்களை கூட்டிகிட்டு வந்தா அந்த கோயிலுக்கு. கோயில் நல்ல பெரிய கோயில், சாமியும் நிறைய இருக்கும், ஒவ்வொரு சாமியாக இருக்கும். நாங்களும் சாமியை கும்பிட்டுட்டு ஒவ்வொரு இதாக நாங்கள் சுற்றி பார்த்தோம். ஆனால் இது வந்து அம்மன் கோயில். ஆனால் இங்கே வந்து சொல்லமாட்டா சாமி தான் நிறைய இருக்கும். நாங்கள் மெதுவாக ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டு கும்பிட்டு நாங்கள் மெதுவாக சுற்றி பார்த்தோம். உள்ளுக்குள்ளே நல்ல பெரிய இடம். இந்த கோயில் ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் என்னென்னா பச்சையம்மன்னாலும் இந்த பச்சையம் பச்சை திருநீர், அதாவது பச்சை குங்குமம் கொடுக்குறாங்க, பச்சை கயிறு கையில் கட்டுறாங்க பச்சையம்மன் கோயிலுங்கிறதுனால. இது ஏதாவது வேண்டிக்கிட்டு தொட்டு கட்டுறது இதெல்லாம் நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். சாமினாலே நம்மளுக்கு பயம்தானே. பாருங்க, சாமி குதிரையில் நிற்கிறது, சொல்ல மாட்டான் சாமி. இது மகாமுனின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோயிலை சுற்றி பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து ஆடி மாதம்தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும் போல இருக்குது. இந்த கோயில் வந்து ஆடி மாதம் ஆனாலே இங்கே வந்துடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல், ஜாக்கெட்டு கொடுக்கறது, புடவை கொடுக்கறது எல்லாமே இந்த கோயிலில் அவ்வளோ விசேஷம். இந்த இதில் பாருங்க, அவ்வளவும் பூட்டு சாவியாக தான் தொங்கும். இந்த வந்து இந்த கோயில் முன்னாடி பூட்டு சாவி நிறைய தொங்க போட்டிருந்தாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. இது சனீஸ்வரர் தனியாக இருக்கிறாரு. ஆனால் இந்த சா இது வந்து பூட்டு சாவியை வந்து வாங்கி வாங்கி இதில் கொண்டு வந்து போட்டுருவாங்க போல இருக்கு.
இதில் என்னன்னா, இந்த கோயில் ஒரு நாலஞ்சு பேராவது சொல்லிட்டாங்க. முன்னாடி வந்து சாதாரணமாக இருந்துச்சு. வைதேகி காத்திருந்தாள் படம் விஜயகாந்த் சார் நடித்தது வந்து கடைசி சீன் நடித்தது இந்த இடத்துல எடுத்தது. அதற்கு பிறகுதான் இந்த கோயிலே ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுன்னு ஒன்றுக்கு நாலு பேர் சொல்லிட்டாங்க. அது எனக்கு உண்மையான்னு தெரியல. ஆனால் சொல்கிறவங்க பூரா அந்த வைதேகி காத்திருந்தாள் கடைசி சீன் ஷூட்டிங் எடுத்தது இந்த இடம், அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த கோயிலுக்கு. ஆனால் எங்கள் அக்கா மருமகள்லாம் வாரம் வாரம் வந்துடுவாங்களாம். அது இந்த ஆடி மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்குமா. எல்லாருமே இது நினை எந்த இது வேண்டிக்கிட்டு வந்தாலும் உடனே நினைச்சது பலிக்கும்னு சொல்கிறாங்க. நானும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கேன் இந்த கோயிலில். இது அம்மன் சாமி, இதில் கொஞ்சம் விழுந்து கும்பிட்டா நல்லா இருக்கும்னாங்க. எனக்கு இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புதுசாக தெரிஞ்சிச்சு. இது பூரா பச்சையம்மன் இருக்கிற இடம். இந்த பக்கம் பூரா சொல்லமாடா சாமி இருக்கிறது. நானும் கீழே விழுந்து போய் எல்லாரும் விழுந்து கும்பிடுங்க நல்லா இருக்கும்னாங்க. நானும் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தேன். எனக்கு இன்னும் போகணும் போல இருக்குது இந்த கோயிலுக்கு. இதை பார்க்க பார்க்க இன்னும் விட்டுட்டு வந்துட்டோமே, இன்னும் நம்ம போகணும், அடிக்கடி போகணுன்னே தோணுது இந்த கோயிலுக்கு. நாங்களும் சாமியை பார்த்த மாதிரி ஆயிடுச்சு, ஃபோட்டோவும் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபோட்டோவும் எடுத்துட்டு ஆனால் அங்கே யாருமே எதுவும் சொல்லலை. அப்புறம் சரி பச்சையம்மனை போய் பார்க்கலான்னு போனோம். பச்சையம்மனை கூட நான் வீடியோ எடுத்தேன். இதுதான் சாமி பச்சையம்மன். இந்த கோயிலில் குங்குமமே பச்சை கலரில் கொடுக்குறாங்க, பச்சை கயிறு கட்டுறாங்க. நான் அதையும் சாமியை பார்த்துட்டு பாருங்க, ஐயனார், ஐயனார்னு நாங்கள் சொல்லுவோம். ஐயனாருக்கு பின்னாடி பாருங்க, பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே தெரியுதா? இங்க பாருங்க, ஐயர் பச்சை கயிறு கட்டுறாரு.
அவரு இந்த பிள்ளைங்க வீடியோ எடுக்கிறத அப்படி பார்க்குறாரு. கோயில் முன்னாடியே நின்று நானும் கயிறு கட்டிட்டு, பார்க்காதவங்க இந்த சாமியை பார்த்துக்கிட்ட பார்த்தீங்களா பச்சை குங்குமம் இருக்கா, பார்க்காதவங்க சாமியை பார்க்கட்டுன்னு துணிஞ்சு நானும் வீடியோ எடுத்தேன். இந்த பச்சை குங்குமம் அதுலேயும் ஒரு டப்பா வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வெளியில சுற்றி வந்து தாகத்துக்கு தண்ணியும் வச்சிருக்கிறாங்க. வாராகி அம்மனும் அங்கே தான் வச்சிருக்கிறாங்க. வெளியில உள்ள நுழையுமே வாராகி அம்மனும் அந்த அம்மனும் அங்கே இருக்காங்க. அதையும் எல்லாம் கும்பிட்டுட்டு நாங்களும் சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு பிள்ளைகள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்த மணிக்கு நாங்களும் வந்தோம். கிளம்பி நாங்களும் வெளியில் வந்துட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இந்த கோயிலுக்கு வந்தது. நான் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கோயிலுக்கு நான் கிட்டத்தட்ட ரெண்டு தடவை போயிருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு அந்த கோ கோயிலை விட்டு வரவே மனசில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.